Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். ஃபஹீமா ஜஹான் எழுதிய அவள் அவளாக என்ற கவிதை. உனது தேவதை கனவுகளில் அவளுக்கு கிரீடங்கள் வேண்டாம். உனது இதய கோவிலில் அவளுக்கு பூஜை பீடம் வேண்டாம். உனது ஆபாசத்தளங்களில் அவளது நிழலை கூட நிறுத்தி வைக்க வேண்டாம். வாழ்க்கை பாதையில் அவளை நிந்தனை செய்திட உனது கரங்கள் நீளவே வேண்டாம். அவளது விழிகளில் உனது உலகத்தின் சூரிய சந்திரர்கள் இல்லை. அவளது நடையில் தென்றல் தவழ்ந்து வருவதில்லை. அவளது சொற்களில் சங்கீதம் எழுவதும் இல்லை. அவள் பூவாகவோ தளிராகவோ இல்லவே இல்லை. காலங்காலமாக நீ வகுத்த விதிமுறைகளின் வார்ப்பாக அவள் இருக்க வேண்டுமென்றே இப்போதும் எதிர்பார்க்கிறாய். உனது வாழ்வை வசீகரமாக்கிக் கொள்ள விலங்குகளுக்குள் அவளை வசப்படுத்தினாய். நான்கு குணங்களுக்குள் அவள் வலம் வர வேண்டுமென வேலிகள் போட்டாய். அந்த வேலிகளுக்கு அப்பாலுள்ள எல்லையற்ற உலகை உனக்காக எடுத்துக்கொண்டாய். எல்லா இடங்களிலும் அவளது கழுத்தை நெரித்திடவே நெருங்கி வருகிறது உனது ஆதிக்கம். அவள் அவளாக வாழ வேண்டும், வழிவிடு. அடுத்த பக்கம் நமது முன்னோடிகள். இறைவாக்கு பெற்ற அருள்வாக்கி எனும் தலைப்பில் அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்களை பற்றி பாவலர் சாந்தி முஹிதீன் அவர்கள் எழுதிய கட்டுரையின் இறுதிப் பகுதி.
இதற்கு அப்பால் புலவர் அவர்களுடைய பாராயண பணியும் புராண இதிகாச பேருரைகளும் பாடல்களும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தன. இதனால் இலங்கையின் பல பாகங்களுக்கும் அவர் இலக்கிய பயணம் செய்ததுடன் தமிழகத்திற்கும் அடிக்கடி செல்ல வேண்டியதாயிற்று. புலவர் சென்ற இடங்களிலெல்லாம் கௌரவம், விருது, பொற்கிளி பட்டங்கள் வழங்கப்பட்டன. அருள்வாக்கி அவர்களுடைய புலமையையும் தகுதியையும் தெரிந்து கொண்ட அபிமானிகள் அன்னாரை அணுகி கண்டியில் ஒருமுறை அட்டாவதானம் செய்து காட்டுமாறு கேட்டனர். அதற்கு புலவர் அவர்களோ, அட்டாவதானம் என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான வேலை, நான் உங்களுக்கு தீபசித்தி செய்து காட்டுகின்றேன் என்று ஏற்றுக்கொண்டதுடன் தீபசித்தி என்றால் என்ன என்பதையும் தெரிவிக்கலானார். இதற்கு நீங்கள் ஒரு பரந்த இடத்தை தெரிவு செய்து அதன் நடுவில் சற்று உயரமான மேடை அமைத்து ஒரு பெரிய குத்து விளக்கை அதன் மேல் வைத்துவிட்டு அதன் ஏழு மூக்குக்கும் திரி போட்டு எண்ணெயும் ஊற்றி வைக்க வேண்டும்.
தீபசித்தி செய்பவர் அந்த மேடைக்கு வந்து தூர இருந்து கொண்டு ஒரு பாடல் மூலம் அத்திரிகளை எரிய வைப்பார். அப்படி எரியவிட்ட பின் சபையில் இருப்பவர்கள் ஏதும் சந்தேகமான கேள்விகளை கேட்கலாம். அதற்கு அவர் பதிலளிப்பார். அதன் பின் யாவரும் பார்க்க இன்னுமொரு பாடலை பாடி அத்திரிகளை அணைத்து விடுவார். இதுதான் தீபசித்தி என்றார் புலவர். இதனை கேட்டவர்கள் அப்படியே அதிசயித்து போயினர். என்ன, பாடலால் விளக்கெரிப்பதா? பார்த்துவிடலாம் இந்த அற்புதத்தை என்று பலர் துள்ளி குதித்தனர். நடக்கக்கூடிய காரியமா என்று சிலர் எண்ணினர். யாரும் பார்த்தும் கேட்டும் அறியாத இச்செய்தி நாடளாவிய ரீதியில் விளம்பரப்படுத்தப்பட்டது. குறிப்பிட்ட நாளன்று கொழும்பு, யாழ்ப்பாணம், புத்தளம், மன்னார் என்று தமிழ் அறிஞர்கள் கண்டியில் வந்து கூடினர். கோலாகலமான அந்த மேடை மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தது. எண்ணெய் ஊற்றி திரிபோடப்பட்ட குத்துவிளக்கு எல்லோருக்கும் தெரியக்கூடியதாக இருந்தது. மேடைக்கு முன்னால் நமது பெரும் புலவர். அவர்களது வாய் மட்டும் மெய்ஞான நாயகா ரசூலே என்று மெல்ல முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. மயான அமைதி. மக்கள் அத்தனை பேருடைய கண்களும் புலவரையும் எரியவிருக்கும் விளக்கையும் மாறி மாறி பார்க்க திடீரென புலவர் வாயிலிருந்து ஒரு வெண்பா.
எரிவாய் விரிந்தெழுந்து எண்ணெய் மேல் தோய்ந்து கரிவாய் இருள் போக்கிக் காட்ட அரியணையில் தூண்டா விளக்கே சுடர்விட்டு நீ என் முன் ஈண்டிங்கெழுந்து எரி.
என்ன அதிசயம்! பாடல் எரி என்று முடிய விளக்கிலிருந்து திரிகளில் ஒன்று எரியத் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து புலவர் எரி எரி என்று கூற கூற விளக்கின் ஏனைய திரிகளும் எரிந்தன. அதிசயத்தை பார்த்து கொண்டிருந்த யாழ்ப்பாண சங்கரப்பிள்ளை எழுந்து சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்ற கேள்விக்கணை தொடுத்தார். உமது கேள்வி வித்து முந்தியதா மரம் முந்தியதா என்பது போன்றிருக்கின்றது. ஆனாலும் சிவம் எண்ணெய் போன்றது, சக்தி ஒளியை போன்றது என்றார். ஒருவர், எனது கைக்குள் என்ன இருக்கிறது? உமது பொத்திய கைக்குள் ஒரு தங்க பவுன் உள்ளது. இன்னும் ஒருவர், திருக்குறளில் இருபத்தி எட்டாம் பாடலுக்கு ஒத்ததாக தொல்காப்பியத்திலிருந்து ஒரு விளக்கம் தேவை. அதுவா, நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப. இது புலவர். கொழும்பிலிருந்து வந்த கமலவல்லி என்ற பெண் எழுந்து திருக்குறளில் கூறப்படும் உவமை நயங்களான மூன்று பெரியவைகள் என்ன என வினவ, ஓ கூறுகிறேன்.
காலத்தினாற் செய்த நன்றி சிறிதேனும் ஞானத்தில் மாணப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கில் நன்மை கடலிற் பெரிது. நிலையிற் திரியாக தடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது.
இப்படி பல பல கேள்விகள். அவை அத்தனைக்கும் உடனுக்குடன் பதில். ஈற்றில் இந்த விளக்கை அணைத்து காட்ட வேண்டும் என்று சபையோர் கேட்டனர். உடனே புலவர் வாயிலிருந்து ஒரு வெண்பா.
தூண்டா மணிவிளக்கே துகள் போக்குந் தூயொளியே காண்டற்கரிதோர் காட்சியே வேண்டி எரியவுனை வைத்தது போல் எல்லோரும் பார்க்க அரியணையில் நீ நின்றணை.
அணை என்று வெண்பா முடிய திரி அணைகிறது. அதன் பின் அணை அணை என்று புலவர் கூற கூற ஏனைய ஆறு திரிகளும் அணைகின்றன.
அன்று கூடிய அறிஞர்கள் ஆச்சரியத்தால் அசந்து போனார்கள். வாழ்த்தொலிகள் வானை பிளக்க நிகழ்வில் கலந்து கொண்ட ஒவ்வொரு நல்லறிஞரும் புலவரை வாழ்த்தினார்கள். அவற்றுள் பொன்னம்பல கவிராயர் வாழ்த்திய வெண்பா இது.
எல்லா அதிசயத்தும் ஈது மிகப் பெரிதாம் வல்லான் மெய்ஞானி அப்துல் காதிர் பல்லார் முன் பாட்டால் விளக்கரித்துப் பாட்டாலே அணைத்துக் காட்டிவிட்ட இக்காட்சி காண்.
இலக்கிய உலகில் அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்கள் செய்த இலக்கிய சித்து இதுவரை யாராலும் செய்து காட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமிய இலக்கிய உலகிலிருந்து மாற்று சமூகத்தார் முன்பு மார்த்தட்டி நின்ற மாபெரும் மெய்ஞானி அருள்வாக்கி அப்துல் காதர் புலவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணாம் திகதியில் வஃபாத்தாகி கண்டி மஹியாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஹூன். அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது வயது ஐம்பத்தி ரெண்டு.
அடுத்து வருவது பாடல் பக்கம். ரசூலுல்லா பற்றி ஜக்ஜித் சிங் பாடியுள்ள ஓர் இனிமையான கசல் பாடல்.
जरा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह, हमें भी अपना दीवाना बना दो या रसूल अल्लाह।
मोहब्बत गैर से मेरी छुड़ा दो या रसूल अल्लाह, मेरी सोई हुई किस्मत जगा दो या रसूल अल्लाह।
जरा चेहरे कमली हटा दो या रसूल अल्लाह।
जरा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह। बड़ी किस्मत हमारी है कि उम्मत में तुम्हारी है, भरोसा दीन दुनिया में, भरोसा दीन दुनिया में या रसूल अल्लाह, ज़रा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह।
ज़रा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह। अंधेरी कब्र में मुझको अकेला छोड़ जाएंगे, वहाँ हो फजल से तेरे, वहाँ हो फजल से तेरे उजाला या रसूल अल्लाह। ज़रा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह। खुदा मुझको मदीने में जो पहुँचाए तो बेहतर है कि रोज़े पर ही दे दूं जान, के रोज़े पर ही दे दूं जान, जाकर या रसूल अल्लाह। ज़रा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह। हमें भी अपना दीवाना बना दो या रसूल अल्लाह। ज़रा चेहरे से कमली को हटा दो या रसूल अल्लाह।
அடுத்து வருவது விருந்தினர் பக்கம்.
الجايزة دي أنا أشكر دار النشر إنها عملتها، وأشكر اللجنة اللي بتختار كل سنة كتاب بيتضح إنه يستحق التكريم حقيقة والترجمة، وكل اللي قروه أو اللي قروهم شهد لهم كما لم يشهدوا لأي جايزة أخرى. والله.
أقمت حياتي في الدنيا على أساس الحب، حب العمل وحب الناس وحب الحياة، وأخيرا حب الموت.
ஒலித்த அந்த குரல் நோபல் பரிசு பெற்ற அரபு எழுத்தாளர் நகீப் மஹ்பூஸ் அவர்களுடையது. எகிப்தைச் சேர்ந்த மஹ்பூஸ் ஏகமாக எழுதி குவித்த மிக பெரும் எழுத்தாளர். துணிச்சல் மிக்க அவரது கருத்துக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியதும் உண்டு. என்ற போதும் நவீன அரபு இலக்கியத்தின் மாண்பை நிலைநிறுத்திய பெருமை அவருக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு விருது பெற்ற பிறகு அவர் ஆற்றிய உரையின் நயம் கருதியும் பேசுபொருளின் பொருத்தம் கருதியும் முதற் பகுதியை இன்று தருகிறோம். இந்த உரை ஜி குப்புசாமியினால் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழகத்தில் வெளிவந்த அட்சரம் இதழில் பிரசுரமாகியிருந்தது. மொழிபெயர்ப்பாளருக்கும் சஞ்சிகைக்கும் எமது நன்றி. அன்பார்ந்த சீமாட்டிகளே, கனவான்களே, முதலில் நான் ஸ்வீடிஷ் அகாடமிக்கும் அதன் நோபல் குழுவுக்கும் என்னுடைய நீண்ட இடைவிடாத இலக்கிய முயற்சிகளை அங்கீகரித்து கௌரவப்படுத்தியிருப்பதற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை பொறுமையுடன் சகித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் உங்களில் பெரும்பான்மையினருக்கு பரிச்சயமில்லாத மொழியில் நான் பேசுகிறேன். ஆனால் உண்மையில் இந்த மொழிதான் பரிசை வென்றிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எனவே உங்களுடைய கலாசார நாகரிகச் சோலையில் இந்த மொழியின் இசை மிதந்தே தீர வேண்டும். இத்துடன் இது முடிந்துவிடாதென்றே நான் நினைக்கிறேன். கவலை மிகுந்த நம் உலகத்தில் இன்பத்தின் சுகந்தத்தை பரப்பி வரும் மாபெரும் சர்வதேச படைப்பாளிகள் அலங்கரிக்கும் இச்சபையில் எனது தேசத்தின் எழுத்தாளர்கள் பலரும் எதிர்காலத்தில் கௌரவிக்கப்படுவார்கள் என்றே நான் உறுதியாக நம்புகிறேன். என் பெயர் இப்பரிசுக்காக அறிவிக்கப்பட்டவுடன் அந்த இடம் சட்டென்று நிசப்தமானதாகவும் பலரும் நான் யார் என்பது அறியாமல் வியந்ததாகவும் ஓர் அயல்நாட்டு நிருபர் கெய்ரோவில் என்னிடம் கூறினார். எனவே இயன்றவரையில் சுருக்கமாக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டுகிறேன். சரித்திரத்தின் ஒரு கட்டத்தில் இருவேறு நாகரிகங்களுக்கிடையே நிகழ்ந்த ஒரு சந்தோஷமான திருமணத்தின் மூலம் பிறந்தவன் நான். இவற்றில் முதல் நாகரிகத்திற்கு ஏழாயிரம் வயதாகிறது. அது பாரோனிக் நாகரிகம். அடுத்ததற்கு ஆயிரத்து நானூறு வயதாகிறது. அது இஸ்லாமிய நாகரிகம். உயர்ந்த அறிஞர்களான உங்களிடம் இவ்விரண்டையும் நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. ஆனால் இப்போது சிலவற்றை நினைவுபடுத்துவதில் தவறில்லை என்றே நினைக்கிறேன். போரோனிக் நாகரிகத்தை பொறுத்தவரை அதன் ஆக்கிரமிப்புகளை பற்றியும் உருவான பேரரசுகள் பற்றியும் பேசப்போவதில்லை. நல்ல வேளையாக இன்றைய யுகத்தின் மனச்சாட்சி இவற்றை காலாவதியான பெருமிதமான சங்கடத்துடன் ஒதுக்கிவிடுகிறது. முதன்முறையாக இறைவன் என்றதொரு சக்தியை உணர்ந்து மனிதனுக்கு ஆன்மீக உணர்வு அரும்பியதை பற்றியும் பேசப்போவதில்லை. இது ஒரு நீண்ட சரித்திரம்.
உங்களில் ஒருவர் கூட தீர்க்கதரிசியான மன்னன் அகேனேடனை பற்றி அறியாதிருக்க மாட்டீர்கள். இந்நாகரிகத்தின் கலை இலக்கிய சாதனைகளை பற்றியோ புகழ்பெற்ற அதன் அதிசயங்கள், பிரமிட்டுகள், ஸ்பிங்ஸ், கமக்களை பற்றியோ கூட பேசப்போவதில்லை. இந்த நினைவு சின்னங்களை பார்த்திராதவர்கள் கூட இவற்றை படித்தும் இவற்றின் வடிவத்தை பிரமாண்டத்தை அறிந்தும் பிரமித்திருப்பார்கள். என் சொந்த வாழ்க்கை என்னை ஒரு கதை சொல்லியாக உருவாக்கியிருப்பதால் போரோனிக் நாகரிகத்தை ஒரு கதையைப் போல அறிமுகப்படுத்தலாம் என்றிருக்கிறேன். இதோ ஒரு பதிவு செய்யப்பட்ட வரலாற்று நிகழ்வு. பண்டைய ஓலைச்சுவடி ஒன்றில் அந்த புறத்து பெண்கள் சிலருடன் தனது அரண்மனை ஊழியர்கள் சிலருக்கு தவறான தொடர்பிருப்பதை அறிந்த மன்னன் போரோ அக்கால வழக்கப்படி அவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனை விதிக்காமல் தேர்ந்த சில அறிஞர்களை அழைத்து இது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டிருக்கிறான். அதன் பிறகே தனது தீர்ப்பை வழங்குவது நியாயம் என்றும் அவ்வறிஞர்களிடம் கூறியிருக்கிறான். இந்த நடவடிக்கை என் அபிப்பிராயத்தில் மாபெரும் பேரரசு ஒன்றை நிறுவியதை விடவும் பிரமிட்டுகளை கட்டியதை விடவும் மகத்தானதாகும். அந்நாகரிகத்தின் மேன்மைக்கு அக்கால செல்வச் செழிப்பை விட இதுவே சிறந்த அடையாளமாகும். தற்போது அந்த நாகரிகம் மறைந்து போய் பழங்கதையாகிவிட்டது. ஒரு நாள் அம்மாபெரும் பிரமிட் கூட மறைந்து போகலாம். ஆனால் மனித குலத்திற்கு சிந்திக்கும் திறனும் உயிர்ப்போடிருக்கும் மனச்சாட்சியும் உள்ளவரை சத்தியமும் நியாயமுமே நிலைத்திருக்கும். இஸ்லாமிய நாகரிகத்தை பொறுத்தவரை மனிதகுல மொத்தத்தையும் அதனை படைத்த படைப்பாளியின் கீழ் சுதந்திரத்தின், சமத்துவத்தின், மன்னிப்பின் அடிப்படையில் ஒன்று திரண்ட ஸ்தாபனமாக நிறுவப்பட்டதை பற்றி நான் பேசப்போவதில்லை. தீர்க்கதரிசி முஹம்மது நபியின் மகத்துவத்தை பற்றி கூட நான் பேசப்போவதில்லை. அறிஞர்களான உங்களில் பலர் உலக சரித்திரத்தின் மாபெரும் மனிதராக அவரை மதிப்பிடுகிறீர்கள். இது ஸ்தாபிக்கப்பட்டதால் எழுப்பப்பட்ட ஆயிரக்கணக்கான ஸ்தூபிகளை பற்றியோ இவற்றில் பரப்பப்படும் பக்தியும் புனிதமான அன்புணர்வும் பரந்து விரிந்த நிலப்பரப்பை கொண்ட இந்தியாவையும் சீனாவையும் தழுவிக்கொண்டு இங்கே பிரெஞ்சு எல்லை வரை பரவியிருப்பதை பற்றியும் நான் பேசப்போவதில்லை. இதற்கு முன்போ இதற்கு பிறகோ மனிதகுலம் இதுவரை அறிந்திராத இன ஒற்றுமையையும் மத சகோதரத்துவத்தையும் அது சாதித்திருப்பதை பற்றி கூட கூறப்போவதில்லை. பதிலாக இந்த நாகரிகத்தின் குறிப்பிடத்தக்க குணமாயிருக்கிற ஓர் இயல்பை இந்த ஆச்சரியகரமான சரித்திர நிகழ்ச்சியை கூறி அறிமுகப்படுத்துகிறேன். பைசாந்தியத்துக்கு எதிரான ஒரு வெற்றிகரமான போருக்கு பிறகு அவர்கள் பிடித்து வைத்திருந்த போர்க்கைதிகளை விடுவித்துவிட்டு அதற்கு ஈடாக அந்நாட்டின் தொன்மையான கிரேக்க கலாசாரத்தின் தத்துவ, மருத்துவ, கணித நூல்களை பெற்றுக்கொண்டதாக வரலாற்று பதிவிருக்கிறது. மனிதனின் அறிவு வேட்கைக்கு வழங்கப்பட்ட மதிப்பீடாகவே இதனை கருதலாம். அயல் மதத்தைச் சேர்ந்த கலாசாரமாக இருப்பினும் அவர்களின் அறிவு பொக்கிஷங்களை தேடி விளைவதென்பது நாகரிகத்தின் உச்சகட்டமாகும். இவ்விரு நாகரிகங்களின் மடியில் பிறக்க வேண்டியது என் விதியாகி இவற்றின் அமுதமருந்தி இவற்றின் கலைகளையும் இலக்கியங்களையும் உண்டு நான் வளர்ந்தேன். அதன் பின் உங்களது செழிப்பான கலாசாரத்தின் தேனை பருகினேன். இவை எல்லாவற்றிலிருந்தும் கிடைத்த ஊக்கத்தாலும் எனது சுய கவலைகளாலும் நெகிழ்ந்த வார்த்தைகள் என்னிடமிருந்து புறப்படத் தொடங்கின.
மேன்மை பொருந்திய தங்கள் அகாடமியால் இவ்வார்த்தைகள் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டுப்பெறும் அதிர்ஷ்டம் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கான வந்தனங்கள் என் பெயராலும் இவ்விரு நாகரிகங்களை வளர்த்த மாபெரும் ஆத்மாக்களின் பெயராலும் இருக்கட்டும். இனி ரசனை பக்கம்.
ராமன் வந்து அங்க அந்த இலங்கைக்கு போறதுக்கு பாலம் கட்டின போது எல்லாம் உதவி பண்ணாங்க. அப்ப அணில் கூட உதவி பண்ணுச்சு அப்படிம்பாங்க. அப்படி உதவி பண்ண உடனே ராமர் வந்து அதை கூப்பிட்டு அப்படின்னாராம். அது உடம்புல மூணு கோடு விழுந்துதான். உண்மையா சொல்றேன், அமெரிக்காவுக்கு நானும் என் துணைவியாரும் போயிருந்தா அந்த ஊர் அணில் பாத்தீங்கன்னா பூனை அளவுக்கு இருக்கு அணில் தான், ஆனா முதுகுல கோடு இல்ல. நான் என் மனைவிட்ட கேட்டேன், இது என்ன இது முதுகுல கோடு இல்லைன்னு. இதுதான் ராமருக்கு உதவி செய்யல அப்படின்னாங்க அவங்க. ஆமா ஆமா, அது நியாயம்தான், அது அமெரிக்க அணில் தானே.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ஷாஹினா ரஜாப்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.